சிங்கிள் டீச்சர் ஸ்கூல் என்ற ஒரு தொண்டு நிறுவனத்தோடு இணைந்து பெண்களுக்கு ஓட்டுநர் பயிற்சி, நாலு சக்கர வாகன ஓட்டுநர் பயிற்சி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை ஒரு வருடமாக செய்து கொண்டிருக்கிறோம்.
நமக்குன்னு ஒரு சொந்த கார் வாங்கிட்டால் நம்ம தானே ஓனரு. நம்ம யார் கையிலையும் அடிபணிஞ்ச தேவையில்லை. இதே வேறு இடத்துல வேலை போனால் நம்ம அடிபணிஞ்சு தானே ஆகணும். அதனால்.
ஸோ எந்த நேரத்தில் யாருக்கு என்ன லைஃப்பில் என்ன நடக்கும்னு தெரியாது. முன்னேற்றத்தை பற்றி பேசுகிறேன். ஸோ அந்த முன்னேற்றத்தப்ப நீங்கள் ஓனாக கூட கார் வாங்கி அதை ஓட்டலாம் நீங்கள்.
இடிச்சுட்டு போயிட்டாங்கன்னா, ஈசிஆர்லாம் போனாங்கன்னா முட்டுக்காடு வரைக்கும் துரத்திட்டு போவான். இவன் போவான், பயந்து போய் போகிறவன் அவன் இன்னொரு இடத்துல இடிச்சிருவான். இப்படி அதிகம் ஆக்சிடென்ட் ஆகும்.
சமீபத்தில் சென்னையில் நடந்த பெண்களுக்கான ஓட்டுநர் பயிற்சி மற்றும் ஓட்டுநர் உரிமம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி பெண்களுக்கிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. மக்களுக்கு பல சேவைகளையும் நம்பிக்கையும் வெற்றிகரமாக வழங்கிய தொண்டு நிறுவனம் போராசிரியர் பள்ளி தொண்டு நிறுவனம். இதை ஓய்வு பெற்ற டிஜிபி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நடராஜன் அவர்கள் நடத்தி வரும் இந்த நிறுவனமானது பெண்களுக்கான ஓட்டுநர் பயிற்சி மற்றும் ஓட்டுநர் உரிமம் வழங்கும் நிகழ்ச்சிகளை முன்னெடுத்து வருகிறார். இந்நிகழ்ச்சி சமீபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், ஓட்டுநர் தொழிலில் பெண்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகம் இருப்பதாகவும் இது அவர்களுக்கு நம்பிக்கையும் பொருளாதார தன்னிறைவையும் ஏற்படுத்தும் என்று குறிப்பிட்டார்.
போராசிரியர் பள்ளி என்ற ஒரு தொண்டு நிறுவனம், சிங்கிள் டீச்சர் ஸ்கூல் என்ற ஒரு தொண்டு நிறுவனத்தோடு இணைந்து பெண்களுக்கு ஓட்டுநர் பயிற்சி, நாலு சக்கர வாகன ஓட்டுநர் பயிற்சி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை ஒரு வருடமாக செய்து கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் இதில் பயிற்சி பெற்ற பெண்கள் சுமார் 500 பெண்கள் பயிற்சி பெற்றிருக்கிறார்கள். இதோட முக்கியமான நோக்கம் என்னவென்றால், பெண்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்க வேண்டும். அவங்களுக்கு சொந்த காலில் நிற்கக்கூடிய ஒரு பயிற்சியை கொடுத்து அவர்கள் அதன் மூலமாக தங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும். இதுதான் அதனுடைய முக்கியமான நோக்கம். இது ஒரு பெண்ணிற்கு நாம் 12,500 ரூபாய் அந்த உரிமை பெறுவதற்காக, பயிற்சி பெறுவதற்காக செலவு செய்கிறோம். இது ஒரு நல்ல ஒரு பயிற்சி பள்ளி, ஓட்டுநர் பயிற்சி பள்ளி. அவர்களோடு இணைந்து அவர்கள் இந்த பயிற்சியை அவர்களுக்கு கொடுக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த லேர்னர்ஸ் லைசன்ஸ் அந்த முதல்ல அதை எடுத்து கொடுத்து பயிற்சியை கொடுத்து அதற்கு பிறகு அந்த ஓட்டுநர் உரிமத்தையும் அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கிறார்கள். இது ஒன் ஸ்டாப் சொல்யூஷன்ஸ் சொல்லலாம்.
என்னோடய பேர் வந்து யுவராணி. நான் ட்ரிப்ளிகேன்லேருந்து வரேன். இங்கே வந்து நியூவாக வந்து கார் சொல்லித்தரேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது வந்து ஒரு நியூவாக என்ன சொல்கிறது, கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக இருக்க நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் வந்து கேர்ள்ஸுன்னும் போது இன்னும் ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸ்கூட்டி ஓட்ட தெரியாது, அதனால் அவங்க கான்ஃபிடென்ட்டை லூஸ் பண்ணுறவங்க பர்சன் கூட கார் ஓட்டணுன்னும் போது அவங்க கான்ஃபிடென்ட் வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். அதுவும் ஃப்ரீயாக பண்ணும்போது வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் பரவாயில்ல, நமக்காக ஒரு பர்சன் பண்ணுறாங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னும் போது இன்னும் கொஞ்சம் வந்து நாங்களும் இன்வால்வ் ஆகணும்னு சொல்லிட்டு ஃபீலிங்காக இருக்குது.
ஸோ இது இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கிறது. இப்போ கூட இதில் பயிற்சி பெற்ற பெண்கள் பலர் பல இடங்களில் வேலையில் இருக்கிறார்கள். சிலர் மருத்துவமனைகளில் இ வெஹிக்கிள்ஸ் அதை ஓட்டுறதுக்கு அவங்க இருக்கிறாங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து பெண்களுக்கு வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு ஓட்டுநராக அவர்கள் இருக்கிறார்கள். இது ஒரு பார்ட் டைமாக தான் எடுத்துன்னு இருக்காங்க நிறைய பேர். சில பேர் அதை ஃபுல் டைமாக எடுத்துன்னு இருக்காங்க. இதில் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 25,000 30,000 ரூபாய் ஒரு மாதம் இது ஈட்டலாம். அவங்க வந்து அது ஒரு தனியாக இருந்து அதை ஒரு அடிஷ்னல் இன்கமாக கூட செஞ்சுக்கலாம். வேற என் கூட வேலை இருந்து கூட அவங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுது அவர்கள் நிறைய இப்போ டிரைவ் you என்ற ஆப் கூட இருக்குது. அதில் நம்ம பதிவு செய்து கொண்டால் யாருக்கு வந்து ஓட்டுநர் வேணுமோ அவங்க வந்து அழைப்பாங்க. இவங்க செஞ்சு போய் அதுக்கு வந்து அவங்க ஒரு 4 மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 600 ரூபாய் கொடுக்குறாங்க. அது மாதிரி நீங்கள் ஒரு 10 நாளைக்கு செஞ்சால் கூட, ஒரு 20 நாள் செஞ்சால் கூட, ஒரு பார்ட் டைமாக செஞ்சால் கூட கிட்டத்தட்ட ஒரு 15-20,000 ரூபாய் அவங்களுக்கு மாதம் கிடைக்கும்.
அதன் பிறகு பேசிய ஓட்டுநர் பயிற்சியாளர் மகேஷ் அவர்கள், பெண்கள் பெரிய அளவில் இந்த பணியில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டார்.
ஏன் நிறைய கம்பெனிஸ்ல எங்கிட்ட கேட்குறாங்க, லேடி உமன்ஸ் டிரைவர்ஸ் வேணுன்றாங்க. பட் எல்லாரும் என்ன யோசிக்கிறீங்கன்னா, ஷிஃப்ட் பேஸாக நாங்கள் அவ்வளோ தூரம் போகணுமா அதெல்லாம் யோசிக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதோட இதில் சேலரி அதிகம். உங்களுக்கு 30,000 சேலரி கொடுக்க ரெடியாக இருக்காங்க. பட் நீங்கள் வந்து முன்னுக்கு வரணும். வீட்டில் இருக்கவங்களை கன்வின்ஸ் பண்ணி நான் இந்த மாதிரி டிரைவிங் கற்றுக்கிட்டேன், யூஸ்ஃபுல்லாக ஒரு நல்ல சேலரி இருக்குது. ஸோ அவங்க வந்து ஜென்ஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு நைட் ஷிஃப்ட்லாம் தர மாட்டாங்க, டே ஷிஃப்ட் தான் தருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் வந்து எங்ககிட்ட வந்து கேட்டிங்கன்னா தான் நாங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறப்ப தான் நாங்கள் உங்களுக்கு எல்லாரையும் பண்ண முடியும், வேலை வாய்ப்புகள் வாங்கி தர முடியும். ஏன்னா சார் சொன்ன மாதிரி லைசன்ஸ் வாங்கியாச்சு நானும் ஓட்டுவேன்ற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ எந்த நேரத்தில் யாருக்கு என்ன லைஃப்பில் என்ன நடக்கும்னு தெரியாது. முன்னேற்றத்தை பற்றி பேசுகிறேன். ஸோ அந்த முன்னேற்றத்தப்ப நீங்கள் ஓனாக கூட கார் வாங்கி அதை ஓட்டலாம் நீங்கள். ஸோ அதனால் இந்த கார் டிரைவிங் வந்து ரொம்ப ஈஸியான விஷயம் தான். டூ வீலரோட கார் ஈஸி. ஆரம்பத்தில் எல்லாம் யோசிப்பாங்க கார் ஓட்டுறது கஷ்டம் அந்த மாதிரிலாம் யோசிப்பாங்க. அப்படி கிடையவே கிடையாது. நம்ம டூ வீலரோட car comfort drive, safe drive.
ஸோ அதனால் இது வந்து ஈஸியான முறையில் தான் சொல்லித் தருவாங்க. முதல் சிமுலேட்டரில் சொல்லித் தருவோம், ஈஸியாக கான்செப்ட் புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கல் 10 டேஸ் நான் டிராஃபிக், அப்புறம் 10 டேஸ் பீக் ஹவர்ஸ் டிராஃபிக்கில் வரணும். அதுமாதிரி கிளாஸ் வந்து லாஸ்ட் கிளாஸ்லாம் ரிவர்ஸ் எடுத்து தியரி கிளாஸ் சொல்லி கொடுத்து 1 மந்த்தில் லைசன்ஸ் வாங்கி கொடுத்துருவோம். ஸோ உங்கள் சைடில் என்னென்னா உங்களோட சப்போர்ட் இருக்கணும். ரெகுலராக கிளாஸ்க்கு வரணும், லீவ்னா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். ஸோ ரெகுலராக கிளாஸ்க்கு வந்து கண்டினியூவாக வந்துட்டிங்கன்னா ஈஸியாக 20 நாள் ஓட்ட ஆரம்பிச்சிருவீங்க. அடுத்து லைசன்ஸ்க்கு டெஸ்ட்டுக்கு வந்து ஓட்டி காமிச்சிங்கன்னா மறுநாள் லைசன்ஸ் வந்துடும் உங்கள் வீடு தேடி. ஸோ இப்போ லைசன்ஸ் வேறு கவர்மெண்ட்டில் வீடு தேடியே வந்து உங்களுக்கு கொடுத்துட்றாங்க, கையில் கூட கொடுக்குறதில்ல. ஸோ அதை நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். ஏன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இந்த காலத்தில் யாருமே நமக்காக ஹெல்ப் பண்ணுறதுக்குலாம் ஆள் கிடையாது. இன்றைக்கி ஒரு 12,500 உங்களுக்காக ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா யார் ஹெல்ப் பண்ணுவாங்க சொல்லுங்கள்? உங்கள் சொந்தக்காரங்களும் பண்ண மாட்டாங்க, அண்ணன் தம்பியும் பண்ண மாட்டாங்க. முகமே தெரியாத ஒரு கடவுள் போல் இவங்களாம் செய்கிறாங்கன்றப்போ, ஏன்னா அவங்க டைமை மணி யார் வேணால் கொடுத்துடலாம், பட் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ தூரம் வந்து உட்காந்து உங்களுக்காக, நீங்களே பாருங்கள் எப்படி இந்த சூழ்நிலை வெயில் எல்லாத்துலேயும் உட்காந்து உங்களுக்காக அவ்வளோ தூரம் சொல்கிறாங்கன்னா, பட் இது ஒருத்தவங்களோட உழைப்பு இல்லை. இதில் பின்னாடி அந்த 12,500 ஒருத்தவங்களுக்கு செலவு பண்ணுறது வந்து நிறைய பேரோட உழைப்பு இருக்குது.
நான் வீட்டில் தான் இருக்கேன் சார். நானும் டிரைவிங் கற்றுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா ஓனாக கார் வாங்கி ஏதோ ஒரு ஜாப் அந்த மாதிரி போகிறது தான் கற்றுட்டு இருக்கேன். நமக்குன்னு ஒரு தன்மானம் செய்யணும் எல்லாமே இருக்குல்ல. அதனால் குழந்தைங்களோட ஃபியூச்சருக்காக போய் தானே ஆகணும். அதனால் சேவிங்ஸ்க்காக போய் தான் ஆகணும். அவர் வந்து செலவு பண்ணுவார், நம்ம கொஞ்சம் சேவிங்ஸ் சேர்த்து வைக்கணும்ல. நம்ம நிற்கணும் தான் இருக்கும். நம்ம அடுத்தவங்கள்ட்ட போய் நான் மணி கேட்டு நம்ம நிற்கிறத விட நம்ம காலில் சொந்த காலில் நிற்கிறது தான் நம்மளுடைய இது. அதனால தான் இதுக்கு நமக்குன்னு ஒரு சொந்த கார் வாங்கிட்டா நம்ம தானே ஓனரு. நம்ம யார் கையிலும் அடிப்பணிஞ்சு தேவையில்லை. இதே வேறு இடத்துல வேலை போனால் நம்ம அடிப்பணிஞ்சு தானே ஆகணும். அதனால்.
ஸோ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இப்போ நிறைய இருக்குது. ஏன்னா பெண்களுக்கு பெண்கள் ஓட்டுநர்களாக அவர்கள் நிறைய பேர் கேட்குறாங்க. முதியோர்களுக்கு, அப்புறம் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள், இவர்களுக்கெல்லாம் பெண்கள் ஓட்டுநர்களாக வேண்டும் என்று கேட்கிறார்கள். அதனால் இந்த ஒரு திட்டத்தில் நிறைய பேர் பயனடைகிறார்கள். தொடர்ந்து திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துவோம்.
யாமினி, மயிலாப்பூர்லேருந்து வரேன். ஆக்சுவலி ஒரு டிரைவிங் கிளாஸ்க்காக வந்திருந்தோம். ஃப்ரீ டிரைவிங் கிளாஸ் இது. நல்லா சொல்லி தருவாங்க. ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு தான் இது. ஸோ சூப்பராக சொல்லி தந்தாங்க கோச்சிங்லாம் எங்களுக்கு. எனக்கு ஆக்சுவலி டூ வீலரே ஓட்ட தெரியாது, சைக்கிள் கூட தெரியாது. பட் ஆனால் காரு ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்டேன். இப்போ டூ வீலர் வாங்கிட்டேன். டூ வீலரும் இப்போ ஓட்டுறேன். ஸோ இவங்க கொடுத்த கான்ஃபிடென்ட்னால தான் சூப்பராக இப்போது ட்ரைவ். ஃபஸ்ட்டு டே கூட எனக்கு தெரியாது. ஜஸ்ட் வந்து மீட்டிங் அட்டன் பண்ணேன். அப்புறம் தான் இவங்க நிறைய சோஷியல் சர்வீஸ்லாம் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு அப்புறம் ஜாயின் பண்ணேன். எனக்கு என்ன புரிஞ்சதுன்னா, டூ வீலரை விட கார் வந்து ரொம்ப ரொம்ப சேஃப்டி. நைட் ஏதாவது ஷிஃப்ட்டு போகிறோம், ஒர்க் போகிறோன்னா கூட காரு மஸ்ட்டு சேஃப்டியாக ஃபீல் பண்ணலாம். டூ வீலரை விட கார் சேஃப்டி. தெரியாது, கார் கற்றுக்கிட்ட பிறகு தான் டூ வீலரும் கற்றுக்கிட்டேன்.
ஸோ இது வந்து உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ஸையும் எந்த மாதிரியான ஒரு விஷயமும் வந்து கொடுக்குது?
இது ஓவர் கான்ஃபிடென்ஸாக இருந்துச்சு எனக்கு. ஃபஸ்ட்டு ஒரு 10 டேஸ் வந்து பிடிக்காம தான் போனேன். அதுக்கப்புறம் ஓட்ட ஓட்ட பழகிடுச்சு.
இல்லை, இது வந்து உங்களுக்கு உடனடியாக அவர்களுக்கு வேலை. மற்ற எல்லாத்துலேயுமே ஸ்கில் டெவலப்மெண்ட் மற்ற எடுத்தீங்கன்னா கூட, இப்போ நாங்கள் ஸ்கில் டெவலப்மெண்ட் செய்கிறோம். இந்த சிங்கிள் டீச்சர் ஸ்கூல் வந்து இது கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அப்புறம் டெய்லரிங் கற்றுக் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து டூ வீலர் வெஹிக்கிள் அந்த மெயின்டெனன்ஸ் கற்றுக் கொடுக்குறாங்க. அப்புறம் கம்ப்யூட்டர் ரிப்பேர்ஸ், லேப்டாப் ரிப்பேரு, அப்புறம் மொபைல் ஃபோன் ரிப்பேர், இதெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த ட்ரைனிங், அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங், அந்த திறன் மேம்பாடு என்று கூறுகிறார்கள். அதை செய்கிறாங்க. ஆனால் அதில் வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து உடனடியாக கிடைக்காது. இதில் வந்து எப்படின்னா, ஒரு மாதத்தில் நீங்கள் வந்து ஓட்டுநர் பயிற்சி முடிந்த பிறகு நீங்கள் தயாராக விடுகிறீர்கள் நீங்கள் ஓட்டுநர் பயிற்சிக்கு. இப்போ காவல்துறை எடுத்துக்கொண்டாலும் சரி, எந்த ஒரு அரசு துறையில் எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் வந்து இந்த ஓட்டுநர் உரிமம் இருந்தால் அதற்கு உங்களுக்கு வந்து அதிகமாக ஒரு அவங்களுக்கு சலுகை கிடைக்கிறது, மதிப்பெண் கிடைக்கிறது. ஸோ அதை பார்க்கணும். ஸோ அதனால் இது வந்து இது எடுத்துக்கொண்டதற்கு முக்கியமான காரணம் ஒரு புதுமையான ஒரு திட்டம். அது மட்டும் இல்லை, இது வந்து மகளிருக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பதோடு மட்டுமல்லாது நல்ல ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ரொம்ப முக்கியம். இப்போ இருக்கக்கூடிய நம்ம தமிழ் பெண்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு சங்கோஜம் அதிகம். இந்த வடநாட்டு பெண்களை விட நம்ம தென்னாட்டு பெண்களுக்கு சங்கோஜம் இன்னும் அதிகம், வெட்கம் அதிகம். ஸோ அதெல்லாம் இதுலேருந்து மீண்டு வரும். அதனாலேயே அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் கொஞ்சம் குறைஞ்சி இருக்குது. ஸோ இதில் வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வரும். அதுவே அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும் என்ற ஒரு உந்துதலை அவர்களுக்கு கொடுக்கும். அதனால தான் முக்கியமாக இதை நம்ம சூஸ் பண்ணணும்.
இல்லை, பேசிக்காக இப்போ பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸு பாய்ஸ் எல்லாருமே ஈக்குவலாக தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சொல்கிறவங்க வேணால் வந்து அது தாழ்வு மனப்பான்மையாக இருக்கலாம். ஸோ எங்களுக்கு அது வந்து பெரிய விஷயமா தெரியல. ஸோ ஆஸ் அ கேர்ளாக வந்து ப்ரௌடாக தான் ஃபீல் பண்ணுறேன். எல்லா டைம்லேயும் ஒரு ஒரு விஷயம் கற்றுக்கும் போதும் நியூவாக கற்றுக்கிறேன், கேர்ளால் முடியாதுன்னு சொல்லும்போது அதை பிரேக் பண்ணும்போது இட்ஸ் இப்போ ஃபஸ்ட்லாம் வந்து டிகிரி படிக்கக்கூடாது, டிகிரி முடித்தோடனே கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் பண்ணோடனே பாப்பா, ஸோ அந்த மாதிரி இருக்குது. இப்போ நான் டிகிரி முடிச்சுட்டு செகண்ட் டிகிரி முடிச்சுட்டு இப்போ நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன். இப்போ வரைக்கும் நான் வந்து வீட்டில் கல்யாணம் பேச்சு எடுக்கலை. ஸோ அதை சொல்கிறேன், இந்த ஸ்டேஜில் இதுதான் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களே மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க சொசைட்டி. அதை வந்து பிரேக் பண்ணுறோம்ல, அதுவே இப்போ இருக்க ஜென்ரேஷன் பிரேக் பண்ணுதுல, அதுவே எங்களுக்கான பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்டாக பார்க்குறேன். இது வந்து ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு ஐடியா தான் வந்து. ஏன்னா வந்து இப்போ நிறைய கேர்ள்ஸ் வந்து வீட்டிலேயே வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது யாரோ ஒரு பர்சன் வந்து நம்மளை நம்பி நீங்கள் கற்றுக்கோங்க, உங்களுக்காக ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறதே ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? அப்போ வந்து இது வந்து நமக்கு மட்டும் இல்லாமல் வில்லேஜ் சைடில் இருக்க பர்சனுக்கும் வில்லேஜ் சைடில் இருக்க கேர்ள்ஸ்க்குமே வந்து நிறைய கிடைக்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்கே வந்து எஜுகேஷனும் கம்மி. ஸோ அப்போ இந்த மாதிரியான இது சூழ்நிலைகள்லாம் அமைஞ்சிச்சுன்னா அவங்களோட ஸ்கில்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும்னு நினைக்கிறேன். யார் உங்களை ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணாலும் என்னால் இது முடியும், என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கான்ஃபிடென்ட்டில் நீங்கள் போங்க. எல்லாரும் இவ்வளோ தான் அப்படின்னா இல்லை, இதை தாண்டி ஒரு உலகம் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் தான் அதை வெளியே கொண்டு வரணும். நீங்கள் அந்த இடத்துல நின்ட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இடம் மட்டும்தான் இருக்கும். அதை தாண்டி நீங்கள் போகணுன்னா நீங்கள் நினச்சா மட்டும்தான் போக முடியும்.
பாருங்கள், நிறைய உங்களுக்கு சாய்ஸ் இருக்குது வாழ்க்கையில். இதில் இது ஒன் ஆஃப் the choices, அது அவங்க விரும்பி எடுத்துக்கணும். இதே வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு குஜராத்தில் இருக்கிற ஒரு பெண்மணி டிரைவிங் கற்றுக்கிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, கொஞ்ச நாளைக்கு கழிச்சதுக்கப்புறம் நிறைய வாகனங்களை வைத்து அவங்க வந்து ஒரு மேலாளராக ஆகிட்டாங்க, சூப்பர்வைசராக, இப்போ டூரிஸ்ட் ஆப்ரேட்டராக கூட ஆகிட்டாங்க. அதெல்லாம் ஒரு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து இப்போ ஏதாவது இப்போது ஒரு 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 திறமை இருந்தது, ஒரு கொத்தனாராக இருந்தால் கூட கொத்தனாராக இருக்கணும்னு அவசியமே கிடையாது. நாளைக்கு ஒரு சின்ன ஒரு கான்ட்ராக்டர் ஆகலாம். கான்ட்ராக்டராக இருந்து இன்னும் அதிகமான ஒரு வேலைகள் எடுக்கலாம். அது மாதிரி இவங்க முதல் கட்டமாக இதை எடுத்துக்கொண்டு அதில் நிச்சயமாக சில பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு அவர்கள் போக போக அவர்களே பார்த்துக்கொள்வார்கள். இப்போ கூட பெண்கள் அதிகமாக நாங்கள் காவல்துறையில் எடுக்கிறோம், 33% எடுக்கிறோம் நம்ம காவல்துறையில். முதல்ல சொன்னபோது என்ன முதலான்னு சொன்னாங்க, அவங்களுக்கு எப்படி மற்றபடி வசதி கொடுக்கணும் எல்லாம். ஆனால் இப்போ நல்லா அட்ஜஸ்ட் ஆயிடுச்சு. நல்லா இப்போ அதிகமாக பெண்கள் வருகிறார்கள். அப்புறம் மிக சிறப்பாக செயல்படுகிறார்கள். அதனால் அந்த பிரச்சனை வந்து நமக்கு as they say, the solution will be found as they go. Necessity is the mother of invention. So நம்ம எப்போ வந்து ஒரு இது செஞ்சாகணும் என்ற வைராகி இருந்தால் மற்ற சில சில இடர்பாடுகள் அதுக்கு தீர்வு அது ஆட்டோமேட்டிக்காக வந்துவிடும். அது
இதனை அடுத்து பேசிய சென்னை அடையார் பிரிவை சேர்ந்த துணை ஆய்வாளர் தங்கராஜன் அவர்கள், பெண்கள் தைரியமாக இந்த பணியில் ஈடுபட முன்வர வேண்டும் என்றும் அவர்களுக்கு காவலர்கள் பக்க பலமாக இருப்பார்கள் என்றும் உறுதியளித்தார்.
இது இப்போ வந்து டிரைவிங் வந்துட்டு உண்மையிலேயே நல்லா கற்றுக்கிட்டோம். கற்றுக்கிட்டு இதை இவங்க கற்றுக் கொடுத்தாங்கன்னா அப்படியே இருந்துட்டா அது மறுபடியும் மறந்து போகும் நம்மளுக்கு. மறுபடியும் ஏதாவது ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் ஒரு 10 மணி 11 மணிக்கு மேலே வண்டி இருந்தால் அப்படியே பீச்சு இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்க ரோட்டில் தனியாக ஓட்டி பண்ணிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக கற்றுக்கலாம். இல்லைன்னா பக்கத்தில் நல்லா டிரைவிங் தெரிஞ்ச ஒரு பக்கத்தில் ஒரு ஆளை வச்சுக்கணும், டிரைவிங் நல்லா தெரிஞ்சவங்களை. எல்எல்ஆர் நம்ம எல்எல்ஆர் தான் போட்டுட்டு மறுபடியும் தான் லைசன்ஸ் வாங்க வரோம். இது அப்புறம் நம்ம டிரைவிங் போய்கிட்டு இருக்கிறோம், ஏதாவது சின்ன ஆக்சிடென்ட் ஆகுது, வெஹிக்கிள் டேமேஜ் தான் ஆகுது. அந்த வெஹிக்கிள் டேமேஜ் ஆனவங்ககிட்ட போய் சண்டை போட்டு கிடக்கக்கூடாது. அந்த வண்டி நம்பரை மட்டும் நோட் பண்ணிக்கிட்டு கண்டெடுக்காது. எங்கள் டிராஃபிக் இன்வெஸ்டிகேஷனுக்குன்னு தனியாக ஒரு நம்பர் இருக்குது. அதில் நீங்கள் ஃபோன் பேசிட்டு நீ போடான்னு கம்முன்னு வந்துடலாம். வந்துட்டு ஃபோன் பண்ணி சொல்லி நம்பர் இருந்தால் நான் உன்னை ஒரு மாதம் கழிச்சு கூட பிடிச்சிக்கலாம். அதுக்காக துரத்திக்கிட்டே போய் அதே ஆக்சிடென்ட் ஆகுது அதிகம். இடிச்சுட்டு போயிட்டாங்கன்னா ஈசிஆர்லாம் போனாங்கன்னா முட்டுக்காடு வரைக்கும் துரத்திட்டு போவான். இவன் போவான், பயந்து போய் போகிறவன் அவன் இன்னொரு இடத்துல இடிச்சிருவான். இப்படி அதிகம் ஆக்சிடென்ட் ஆகும். அது எல்லாம் இங்கேருந்து முட்டுக்காடு வரைக்கும் எங்கள் கண்ட்ரோல் தான், இங்கேருந்து மவுண்ட் ரோடு வரைக்கும் ரொம்ப ஈஸி. இடிச்சிட்டியா அவன் முரட்டு பயலாக இருந்தானா ஒன்றுமே பேசக்கூடாது. அவன் வண்டி நம்பரை மட்டும் நோட் பண்ணிக்கணும். முடிஞ்சால் செல்லில் வண்டி நம்பரை எடுத்துக்கிற வேண்டியதான், எதுவுமே பேசக்கூடாது. அதே மறுபடியும் நீங்கள் போய்கிட்டே இருக்கும்போது இன்னொரு ஆக்சிடென்ட் நடக்குது, உடனே இந்த நம்பரு நான் சொல்கிறேன், யாரும் நோட் பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு உடனே நீங்கள் 100க்கு சொல்லிட்டா போதும், அவங்க உடனே எங்களுக்கு மைக்கில் தகவல் கொடுத்துருவாங்க, ஈஸியாக பிடிச்சிக்கலாம் நம்ம. அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல். அதிகம் பேர் ஆக்சிடென்ட் ஆனால் அந்த அவங்கள ஓடி போய் அவங்கள காப்பாற்றுறாங்க, தண்ணி கொடுக்குறாங்க, ஆம்புலன்ஸ் வர வைக்கிறாங்க, ஏற்றுறாங்க. அந்த இடித்த வண்டியை நம்பரை மட்டும் நோட் பண்ண மாட்டாங்க. அதால் எங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அப்புறம் நாங்கள் வந்து ஃபுட்டேஜெல்லாம் பார்த்து ஒரு வாரம் ஆயிடுது. நம்ம இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லு. அதுக்கப்புறம் டிரைவிங்கில் தமிழ்நாட்டில் அரசு ஆஃபீஸில் எல்லா இடத்துலையும் டிரைவிங் கேட்குறாங்க. இப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸு அதை ஒரு செராக்ஸ் வச்சு வச்சுக்கோங்க, அதுக்குன்னு தனி மார்க் போடுறாங்க, மொதல் ப்ரிஃபரன்ஸாக எடுத்து இருக்கிறாங்க. இப்போ போலீஸிலே சேரணும்னாலும் டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் அதுக்கு ஒரு மார்க் போடுறாங்க. அந்த மாதிரிலாம் அந்த கவர்மெண்ட்டில் ஏகப்பட்ட வேக்கன்ட் இருக்குது டிரைவிங் படிச்சுட்டா. அதனால் நீங்கள் வந்து இப்போ போய்கிட்டே இருக்கீங்க, அந்த இடித்த வண்டியை நம்பர் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க, சண்டை கண்டை போட வேண்டாம். நல்ல டிரைவிங் பண்ணவங்க ஆக்சிடென்ட் ஆகுதாங்க. ஏடாகூடமான டிரைவிங்கை கற்றுக்கிட்டு வரவனால தான் ஆக்சிடென்ட் ஆகுது. ஆனால் நம்ம நல்லா ஓட்டினமே மாட்டிக்கிடுவான். இப்போ அடிபட்டு காயம் பட்டுருச்சுன்னா நம்ம மேலே தான் ஃபால்ட்டு. அவர் காயம் பட்டுருச்சுங்க ஒன்றும் பண்ண முடியாது. ஜட்ஜையாவே அதை தான் சொல்கிறாரு, எப்பா எப்பயார மாற்றி போடுப்பா, பெரிய இவர் அரிச்சந்திரன் மாதிரி வந்து பேசுகிற, அவனுக்கு இப்போ காசு கிடைக்கும், இல்லாட்டா அவன் பொண்டாட்டி பிள்ளைகள் கிடைக்கும், இல்லை அப்பா அம்மா கிடைக்கும், கல்யாணம் பண்ண வேணாம், நான் சொன்ன மாதிரி செய்யுங்க தம்பி அப்படின்னு தான் திருப்பி அனுப்பிச்சிடுவாங்க. அது இப்படிலாம் இருக்குது. பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் தப்பு, அவன் மேலே தான் இருக்கும். ஆனால் அவன் மேலே தான் அவனுக்கு சப்போர்ட்டாக தான் எஃப்ஐஆர் போட சொல்லுவாங்க. காசு இன்சூரன்ஸில் கிளைம் ஆகும். ஒரு கை ஃப்ராக்சர்னா 5 லட்சம். அது மாதிரி கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு அது ஐடி ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் ஏதாவது 99 லட்சம் வரைக்கும் கிளைம் ஆகுது அவங்க சம்பளத்தை இதெல்லாம் கனெக்ட் பண்ணி. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆக்சிடென்ட் ஆகும்போது இப்போ அந்த ரூட்டில் போகிறீங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் நோட் பண்ணுங்கள். நீங்களும் சொல்லுங்கள், செய்யுங்க, உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள், ஃப்ரெண்டுக்கிட்டலாம். ஒன்றுமே வேற வேண்டாம். அதிக நம்பரை விட்டுறாங்க, அதிகம் வேஸ்ட் ஆகிடுது. எஃப்ஐஆர் போட்டும் அண்டோன் வைகளாகி இருக்குது. அதனால்
அது என்ன நம்பர் கொடுங்க சார், சார்கிட்ட அவர் கொடுத்துருவாரு.
நான் கொடுத்துட்றேன். வந்து இந்த நம்பர் வேணும்னா ஒரு நம்பர் வச்சுக்கோங்க, எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க.
ரைட்.
044, அது நம்ம டிராஃபிக் கண்ட்ரோல் ரூமுங்கய்யா. இப்போ 100க்கு பேசுனா அரை மணி நேரம் எடுக்க மாட்டானுங்க.
இல்லை 103 இல்லையா? 103 இல்லையா?
அதான் சொல்கிறேன், 04423452362.
நீங்கள் அதை சார்கிட்ட சொல்லிட்டு அவர் போயிடுவார்.
இது Traffic control room. Adyar control room வந்து 2, இது லாஸ்ட்டில் 508. 044 23452508. இது வந்து அடையாறு ஆக்சிடென்ட் பிரான்ச்சு. இங்கே ஆக்சிடென்ட் ஆனாலுமே இங்கே இதெல்லாம் எங்கள் கண்ட்ரோல் தான். இங்கே நெருங்கி ஃபோன் பண்ணால் உடனே வந்துடுவோம்.
இப்பயிற்சியில் பங்கேற்ற பெண்கள் தங்களுக்கு நம்பிக்கையும் தங்கள் சுயமரியாதையுடன் வாழும் ஒரு சூழலை உருவாக்கி தருகிறது என்றும், தங்களை பெண் என இகழ்த்தவர்கள் முன்னே ஆணுக்கு பெண் சளைத்தவர்கள் இல்லை என்றும் தங்களின் உணர்வை வெளிப்படுத்தினர்.